செல்வங்களுக்கும் அவர்களை படைத்த பரமபிதாவுக்கும் வணக்கம். நேற்று தான் ஒரே வணக்கத்தில் முடிச்சிட்டிங்க, போதும். யாரும் இதில் கோச்சுக்கிறவங்க இல்லை. வணக்கம். நான் இப்போ என்ன பேச வந்தேன் என்றால், ஒரு வீடியோவை போட்டு பார்த்து கொண்டிருந்தேன். அதிலே பேச்சாளர், எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பேச்சாளர், நல்ல கருத்துக்களோடு பேசுவார். அவர் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது அவர் பெரும் மதிப்பிற்குரிய பெரும் தலைவர், என்னை தொட்டு ஆசீர்வாதம் கொடுத்த காமராஜர். என்ன தாத்தா, என்னை தொட்டு என்னை கட்டி பிடிச்சி நசுக்கி என்னை அரவணைச்சிட்டு தட்டி கொடுத்துட்டு மேடைக்கு போனார். அந்த பெரும் தலைவர் காமராஜர், அவரை பற்றி ஒரு குறிப்பு சொல்லி கொண்டிருந்தார். யார்? சுகி. பாதி ஞாபகம் வரல பார். சுகி, ஓகே. அவர் பேசிக்கொண்டிருக்கும்போது காமராஜரை பற்றி சில குறிப்புகளை கொடுத்தார். அப்பொழுது திடீர்னு எனக்கு பெரும் மதிப்பிற்குரிய என்னை ஆசீர்வாதம் கொடுத்த காமராஜர், பெரும் மதிப்பிற்குரிய காங்கிரஸ் தலைவர், நமது தமிழ்நாட்டு chief minister, not prime minister இல்லை, சீஃப் மினிஸ்டர். பிரைம் மினிஸ்டர் என்ற ஒன்று எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்தது, அதையும் சொல்லிக்கிறேன். சீஃப் மினிஸ்டராக இருக்கும்பொழுது அவர் நல்ல காரியங்களை பல உபயோகமான முறையில் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு வந்தார். ஓகே, பிரைம் மினிஸ்டர் இல்லை என்று சொன்னல்லவா, அந்த பிரைம் மினிஸ்டர் வாய்ப்பு அவருக்கு கொடுத்தார்கள். இந்திரா காந்தி மறைந்த பிறகோ அவருடைய அந்த டைமில் நமது காமராஜர் அவர்களை நீங்கள் ஏன் பிரைம் மினிஸ்டராக ஆகக்கூடாது, நீங்கள் பிரைம் மினிஸ்டராக ஆக வேண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆகுங்கள், அதற்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னபோது இவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் பிரைம் மினிஸ்டர், ஒளி விளக்கு, ஒளி தரும் விளக்காக இருக்க நான் விரும்பவில்லை. அந்த விளக்கை எரிய வைக்கும் சுவிட்சியாக இருக்க நான் ஆசைப்படுகிறேன். நான் பல்பாக இருக்க எனக்கு விருப்பமில்லை, அதை எரிய வைக்கும் சுவிட்சாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுகிறேன் என்று ஒரு கருத்து சொன்னார். எவ்வளவு ஞானம், எவ்வளவு ஆசை, பதவி ஆசை இல்லாதவர் பார்த்தீர்களா? என்னை பிடித்து கசக்கி நெருக்கி என்னை மொத்தம் கொடுக்கல அவர். ஏன்னா அவர் ரொம்ப உயரமாக அவர், கட்டும் கரியன்னு கரும்பலகை போல, ஒரு பெரிய கல் தூணை போல இருந்த அவர் என்னை, நான் சிறு பையனாக இருந்தேன், என்னை குனிஞ்சு என்னை பிடிச்சி நசுக்கி என்னை முத்தம் கொடுக்கல. எனக்கு அவ்வளோ தூரம் கும்மியத்துக்கே அவர் கஷ்டம். தட்டி கொடுத்துட்டு அவர் மேடையில் பேச போனார். அவர் கடைசியில் அவர் இறக்கும்போது, சாகும்போது என்ன சொல்லிவிட்டு சொத்தார் தெரியுமா? அந்த அவர் வீட்டில் ஒரு சிறு பையன், வேலைக்காரன் என்று கூட சொல்கிறதுக்கு இல்லை, அவர் யாரும் தனக்கென்று ஒரு வேலைக்காரனை வைக்கவும் அவர் விரும்பாதவர். அவர் சாகும் முன் அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி அந்த விளக்கை அமைப்பா, அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணு, விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, அந்த விளக்கை ஆஃப் பண்ணு என்று சொல்லிவிட்டு அவர் மரணத்தை ஏந்திருக்கார். அவர் சாகும் முன் கடைசியாக அவர் சொன்ன வார்த்தை, அந்த விளக்கை அணை என்று சொல்லிவிட்டு அவர் இறந்து போனார். இன்னொன்று அவரை பற்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். எல்லோருக்கும் சிலை செய்கிறார்கள், எல்லோரும் அவர்கள் புகழை அவர்கள் இறந்த பிறகு, அவர்கள் மாண்டு போன பிறகு அவருக்கு சிலை வைக்கிறார்கள். அவர்கள் சிலை வைக்கிறார்களோ, என்ன செய்கிறார்களோ, பாராட்டுகிறார்களோ, தூற்றுகிறார்களோ, அது அந்த மனிதனுக்கு தெரியாது. அவன் இறந்துவிட்டு பிறகு அவனுக்கு சிலை வைத்து என்ன பிரயோஜனம்? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர் உயிரோடு இருக்கும்போதே அவருக்கு சிலை வைத்தார்கள்.
அவர் உயிரோடு இருக்கும்போதே அவருக்கு ஒரு சிலையை வைத்தார்கள். அப்பொழுது முதல் ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டரோ அல்லது அவருடைய மகன் சஞ்சய் காந்தி, இவர் ராஜீவ் காந்தி, அவருக்கு முன்னே இருந்தவர் சஞ்சய் காந்தின்னு ஆமாம் நினைக்கிறேன். அவர் சொன்னார், எல்லோரும் இறந்த பிறகே அவர்களுக்கு சிலை வைப்பார்கள், நீங்கள் வந்து அவர் உயிராக இருக்கும்போது சிலை வைக்கிறீங்களே அப்படி என்று அவர் ஒரு வார்த்தையும் சொன்னார். அந்த மாதிரி யாரும் செய்யாத ஒரு வேலையை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு ஒரு சிலை வைத்தார்கள். அதுவும் எனக்கு இப்போ ஞாபகம் வந்தது. இன்னும் அவரை பற்றி சில குறிப்புகளெல்லாம் இருக்கிறது, போதும். அவர் பெரும் மதிப்பிற்குரிய சுகி, என்னை மன்னிக்கணும், வயதின் கோளாறு, சில சமயத்தில் என்னுடைய பெயரையே நான் மறந்து விடுகிறேன். ஓகே செல்வங்களே, இந்த குறிப்புகளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்காக அவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு சிலை வைத்தார்கள். அவர் இறக்கும் முன் அவர் சொன்ன கடைசி வார்த்தை, அந்த விளக்கை அணைப்பான்னு சொல்லிட்டு ஒரு பையன்கிட்ட சொன்னார். அந்த பையன் விளக்கை அமைச்சான். அது சமயத்தில் தான் இவர் உயிரை இழந்தார், உயிரை விட்டார் என்று வரலாற்றிலே எனக்கு நான் அப்போவே எனக்கு தெரிய வந்தது. அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதை நான் சொல்லுகிறேன். அதே வேளை இவைகளெல்லாம் விட சிறந்தது எனக்கு என்ன சந்தோஷம்னா, அவர் என்னை கட்டி பிடிச்சி தட்டி கொடுத்து முத்தம் கொடுக்கறதுக்கு முடியலை. ஏன்னாக்கா மக்கள் கூட்டம் திரள் இருந்தது. அந்த இடத்துல எனக்கு முத்தம் கொடுக்கல. ஆனால் அவர் என்னை பிடித்து என்னை ஆசீர்வதித்தார். நான் ரொம்ப சந்தோஷமாக அவருடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்ற இருக்கிறேன். <laughs> ஓகே, உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்குமா? நீங்கள் அட்லீஸ்ட் காமராஜரை பார்த்திருக்கிறீர்களா? என்னை பிடிச்ச அணைச்சும் போது நான் அவரை எதிர்பார்க்கவில்லை. காமராஜர் வருகிறார், என்னை பிடித்து அரவணைக்கிறார், என்னை தட்டி ஆசீர்வாதம் கொடுப்பார், நான் எதிர்பார்க்கவில்லை.
நான் போர்டிங்கில் இருக்கும்போது எங்கேயோ வாக்கிங் சாட்டர்டே நாங்கள் எங்கள் குரூப் நாங்கள் வாக்கிங் போனோம். வாக்கிங் போய்ட்டு மத்தியானம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த ஈவினிங்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 4-5 மணிக்கெல்லாம் நாங்கள் வீடு திரும்பணும். போர்டிங்க்கு வரணும்னு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு காங்கிரஸ் ஆஃபீஸ் எதிரில் ஒரு பெரும் திரள் இருந்தது. அப்பொழுது நான் அந்த வழியாக, அந்த காங்கிரஸ் ஆஃபீஸ்க்கு வழியாக நான் என்னுடைய மடத்தை போர்டிங்கை நாடி வந்து கொண்டு இருக்கும்போது அங்கே கூட்டம் திரளாக நின்று விட்டது இருந்தது. அப்போ அது பக்கத்தில் வந்துட்டார். எனக்கு யார் வந்தாங்க ஏது சார் தெரியல. அந்த மீட்டிங்னாவே எனக்கு என்ன தெரியும், என்ன கும்பலாக இருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் யார் ஒரு போலீஸ்காரர் அல்லது வாலண்டியர் யாரோ என்னை வந்து நிறுத்தினாங்க. நான் போயிட்டு இருக்கும்போது ஏய் நில்றா நில்றா சொல்லிட்டு எல்லோரும் வழி விடுங்க வழி விடுங்க, காமராஜர் அண்ணாச்சி வருகிறார் வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார், வந்து விட்டார், இடம் விடுங்கள் இடம் விடுங்கள் என்று போட்டா. அப்புறம் நான் அங்கே நின்றுட்டாக்கா காமராஜர் அந்த பக்கம் என் எதிரில் போயிட்டு, நான் அவருக்கு எதிரில் கொஞ்சம் அட்டமாக இருந்தேன். என்னை அணைச்சி பிடிச்சிட்டு என்னை தட்டி கொடுத்துட்டு அவர் ஒதுங்கி, எனக்கு இடம் கொடுத்துட்டு அவர் ஒதுங்கி போய் அதை மேடையில் நின்றார். அப்போது தான் எனக்கு தெரிஞ்சது இவர் தான் காமராஜர் அண்ணாச்சி அப்படி என்று. எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கங்கள் பல.